அனைவருக்கும் வணக்கம். Makkalin kelvi YouTube வாயிலாக இன்று நாம் என்ன பார்க்க போறோம் என்றதானா, நேற்று அரசியல் களத்தில் பல்வேறு நிகழ்வுகள், அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்களாக பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக மருத்துவர் ராமதாஸ் அவரே பதவி வகிப்பார் என தெரிவித்திருந்தார். அதன் பிறகு அமித்ஷா நேற்று சென்னை வருகை தந்திருந்தார். அதுக்கப்புறம் பாஜகவின் மாநில தலைவர் பதவி மாற்றம், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது, அமைச்சர் பொன்முடியின் கட்சி பதவி பறிப்பு, இதை பத்தி பல்வேறு விஷயங்கள் நடந்தது. இதை பத்தி விரிவா பார்ப்போம் என்னென்னன்றத. முதலாவதாக அமித்ஷா தமிழகத்திற்கு வருகை தந்திருந்தாரு. நேற்று பாத்தீங்கன்னா ஆடிட்டர் குருமூர்த்தியை பார்த்திருக்காரு. ஆடிட்டர் குருமூர்த்தி யார்? இந்த ஆடிட்டர் குருமூர்த்தி பாத்தீங்கன்னா துக்ளக் ஆசிரியர். இவர் பாத்தீங்கன்னா துக்ளக் பத்திரிகையாளர்ல பத்திரிகையில பாத்தீங்கன்னா முன்னாடியே சோ ராமசாமியுடன் பணியா ராமசாமியுடன் பணியாற்றி வந்தாரு. அதன் பிறகு சோ மறைவுக்கு பிறகு இந்த துக்ளக் பத்திரிகையை வந்து அவர் நடத்திட்டு வராரு. ஆஹ் இது இவரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா இன்னைக்கு அதிமுக இந்த நிலைமையில இன்னைக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டது காரணம் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி தான். ஆடிட்டர் குருமூர்த்தியால தான் அதிமுக என்ற ஒரு கட்சி இன்னைக்கு ஆஹ் சின்ன பின்னமா, அதாவது பாத்தீங்கன்னா மூணு நாலு பாகமா போனது காரணம். ஏன்னா சசிகலா அம்மையார் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்ப முதல்வர் ஆவறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதை வந்து எந்த யார் யார் தடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன், ஆஹ் முன்னாள் பாஜகவின் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் பாத்தீங்கன்னா அரசியல் விமர்சகர் என்று சொல்லக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி. இவங்க எல்லாமே எதற்காக இதை பண்ணாங்கன்றது பாத்தீங்கன்னா இது பின்னாடி ஒரு பிராமணர் லாபி தான். இதுல எப்படின்னா தனக்கு நீங்க ஒரு சசிகலாவின் கணவர் நடராஜன் வந்து ஒரு பேட்டியில கூட சொல்லியிருப்பாரு, இது வந்து ஆஹ் பிராமணர் லாபி தான் வந்து இதை ஃபுல்லாவே தடுத்தாங்க, தனக்கு பிறகு, அதாவது ஜெயலலிதாவுக்கு பிறகு வேற யாரும் அவங்களோட அஹ் சமுதாயத்தை சார்ந்தவங்க வரணும் அப்படின்றதுனால அந்த கட்சி என்று ஆஹ் அதிமுக என்ற கட்சி வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆரால் கட்ட உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவால் கட்டமைக்கப்பட்ட அம்மையார் ஜெயலலிதாவால் கட்ட வலுக்கட்ட வலுவான கட்டமைப்புடன் கொண்டு வந்த கட்சி தான். ஆனா இன்னைக்கும் அந்த கட்சிக்கான கிரவுண்ட் இருக்கு. ஆஹ் இந்த ஆடிட்டர் குருமூர்த்தி பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அறிவாளின்னு தன்னை ப்ரமோட் பண்ணிக்காரு. ஆனா அந்த அளவுக்குலாம் அவருக்குலாம் ஒண்ணுமே தெரியாது. ஏன் தெரியாதுன்னா இன்னைக்கு கிரவுண்ட்ல ஒரு உதாரணத்துக்கு ஆஹ் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பேட்டிக்கில தனியார் தொலைக்காட்சி பேட்டியில கேட்கறாங்க, இந்த மாதிரி சசிகலாவை இப்ப நீங்க ஏற்றிருக்கீங்களே, அப்ப அவர் ஒரு பதில் சொல்றாரு, ஆஹ் வீடு வீடு எரிந்தால் ஆஹ் ஜலம் கிடைக்கவில்லை என்றால் சாக்கடை நீரை அள்ளி ஊற்றணும், ஊற்றி ஆஹ் அந்த தீயை அணைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த அவங்களோட இது என்னன்றதை பாருங்க. ஆஹ் ஜலம்னா என்னன்றது உங்களுக்கு தெரியும், தண்ணி, அது தண்ணின்னு சொல்லலாம், அது தண்ணின்னு சொல்லாம ஜலம்ன்றாங்க. அப்படின்னும் போது அவங்களோட இது என்னன்னா ஆஹ் சாக்கடை நீர், ஒரு அது ஒரு வார்த்தை எப்படி பயன்படுத்தணுன்றதை தெரிஞ்சுங்க. அப்ப அந்த அளவுக்கு அவங்களுக்கு வெஞ்சன்ஸ் வச்சு அது மாதிரி பண்றக்கூடிய ஒரு நபர்கள். இப்ப அவங்களால வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக தமிழ்நாட்டுல வெற்றி பெறுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு குறைவுங்க. ஏன்னா இந்த அலைன்ஸ் பாத்தீங்கன்னா கிரவுண்ட்ல இன்னும் கனெக்ட் ஆகல. ஆஹ் நானு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லாஸ்ட் வீடியோல கூட நம்ம தெளிவா சொல்லியிருப்போம். அலைன்ஸ் வந்து பொருந்தா கூட்டணி ஆச்சுன்னா நீங்க என்ன அலைன்ஸ், நீங்க ஒரு பத்து கட்சிங்க, ஒரு உதாரணத்துக்கு ஆஹ் அதிமுக திமுக கூட்டணி வச்சா வெற்றி பெற முடியுமா? வாய்ப்பு குறைவு. ஏன்னா ரெண்டுமே பொருந்தாக்கள், எதிர்த்து வந்தவங்க கட்சி, புரியுதுங்களா? ரெண்டு பேர் கூட்டணி வச்சா வெற்றி பெறணும்னா வாய்ப்பு குறைவு. அதே போலதாங்க இது, ஓகேங்களா? பாஜக என்ற கட்சி அண்ணாமலை என்ற நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா தொடர்ந்து அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதிமுகவுடைய தலைவர் அம்மையார் ஜெயலலிதாவை கடுமையா விமர்சனம் எல்லாம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் எப்படி அந்த தொண்டர்கள் ஏத்துக்குவாங்க நீங்க நினைக்கிறீங்க? அதனாலதான் அவரை மாத்துறாங்க. இதை மாத்திட்டு அது மாதிரி இன்னும் குறிப்பா சொல்ல போனா அண்ணாமலை தமிழ்நாட்டுல வந்து பாஜக வளர்த்தாரு அப்படின்ற ஒரு பின்பத்தை உருவாக்குறாங்க. அது கட்டமைப்பு. அந்த பின்பம் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் தவறான ஒரு இது. ஏன்னா நீங்க சொன்னாங்க லெவன் பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. நாங்க லெவன் பர்சன்டேஜ் எல்லாம் கிடையாதுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நெல்லையில நயினார் நாகேந்திரன் நிக்கிறார். நயினார் நாகேந்திரனோட செல்வாக்கு தாங்க அங்க. அங்க வந்து அண்ணாமலை போயிட்டு ஃபீல்டு ஒர்க் பண்ணி அண்ணாமலை கட்சி வளர்த்ததுனாலலாம் கிடையவே கிடையாது. உதாரணத்துக்கு நீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக இவங்க எல்லாருக்குமே பொன்னார் நின்னாருங்க, கன்னியாகுமரியில பொன்னார் நிக்கிற பொன்னாருக்கான வாக்குங்க அது. பாஜகவுக்கு வாக்கு கிடையாது, அண்ணாமலைக்கான வாக்கு கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த கூட்டணி இந்த இடத்துல எடுத்து வேலூர்ல கொடுத்தாங்க, ஏசி சண்முகம் நின்னாரு, ஏசி சண்முகத்துக்கான வாக்கு தான் அது. அது அது அந்த ஓட் பர்சன்டேஜை காமிச்சிட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா இதெல்லாம் வந்து அண்ணாமலைக்கான பர்சன்டேஜ் கேட்டாங்க. அண்ணாமலைக்கான percentage just point point nought one கூட வந்திருக்க வாய்ப்பு குறைவு. மெயினா ஒண்ணு தெரிஞ்சுங்க, இதெல்லாம் வந்து ஸ்விங் ஓட்டுன்னு சொல்லுவோம். நம்ம வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஸ்விங். இப்ப உதாரணத்துக்கு இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு கட்சிக்கு வாக்களிச்சிருப்பாங்க. அந்த கட்சி எதுனா நாம் தமிழரா இருக்கும், இல்ல அப்ப மாற்றம் இப்ப விஜய் கூட தான் மாறலாம். இந்த வாக்கு வந்து நிலையான வாக்கு கிடையாது. இப்ப அண்ணாமலை கவர் பண்ணதை வாக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு நீங்க சொல்ல போனீங்கன்னா டிடிவி தினகரனையும் இப்படிதான் சொன்னாங்க. டிடிவி தினகரன் அரசியல் சாணக்கியன், டிடி தினகரன்ற க அமமுக அப்படி கட்டமைச்சார். அது வந்து நிலையா இருக்காது. நீங்க ஆனா என்ன ஒண்ணா பிரஸ் ஹேண்டில் பண்றாரு. அதுவும் பிரஸ் ஹேண்டில் பண்ற விஷயம் வந்து ஒண்ணு சொல்றேன். அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் பிரஸ்ஸை வந்து ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்றாரு அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி கேள்வி அவங்களுக்கு கரெக்டா முன்வைக்கணும். ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு காலத்தை வந்து பத்திரிகையாளர்ன்றது வந்து ஒரு கேள்வி கேட்கறதுன்னா அதை ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம ஏனோ தானோ ஒரு கேள்வி கேட்கக்கூடாது. அது பத்திரிகை துறைக்கான அது. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து எல்லாமே எல்லா கேள்வியும் நம்ம கேட்டுக்கிறோம். ஒரு கேள்வி கேட்கறோம்னா இந்த கேள்வி கரெக்டா இருக்குமா, இந்த கேள்விக்கு நம்மளை மடக்கிற மாதிரி அவங்கள நம்ம தான் அவங்கள மடக்கணும். நம்ம தான் வந்து அரசியல்வாதிகளை ஒரு பத்திரிகையாளர்கள் மடக்கணும். ஐ மீன் மடக்கணும் மீன்ஸ் நீங்க தப்பா எடுத்துக்க போறீங்க, அந்த கேள்வியை வந்து இது பண்ணணும். ஆனா இன்னைக்கு அவங்க நம்மள பதில் திருப்பி கேட்கிற மாதிரி இன்னைக்கு ஆயிடுது. அதெல்லாம் மாற்றி இது பண்ணனால அதனாலதான் அந்த கட்டமைப்புல அண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு இது தெரியும். ஒண்ணும் கிடையாது. அவரு உதாரணத்துக்கு எல்லா பவரும் அவர்கிட்ட இருக்குங்க. நீங்க மத்திய அரசு வந்து எல்லா பவரும் கொடுத்துட்டாங்க, நீ என்ன வேணாலும் செய், உனக்கு என்ன வேணாலும் நான் பண்றேன் அப்படின்னும் போதோ யாராக இருந்தாலும் இப்ப ஒரு கடைக்கோடி தொண்டன் கூட இந்த விஷயம் பண்ணலாம். அது அண்ணாமலை தான் வந்து பண்ணணும்லாம் ஒண்ணுமே கிடையாது. கடைக்கோடி தொண்டன் கூட இந்த விஷயம் பண்ணலாம். ஆஹ் அதனால அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், ஆஹ் அதிமுக பாஜக கூட்டணி. அதிமுக பாஜக கூட்டணி வலுக்கட்டாயப்படுத்தி தான் பண்ணாங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா ஆஹ் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இந்த கூட்டணியில சுத்தமா விருப்பமே கிடையாதுங்க. ஓகே, விருப்பம் இல்லாம தான் எடப்பாடியை வந்து வலுக்கட்டாயப்படுத்தி தான் சரி வேற வழி கிடையாது, இது நம்ம இன்னமும் அலைன்ஸ் வந்து நீங்க வேற யாருன்னா உதாரணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி விடுதலை சிறுத்தை வரும்ன்ற நம்பிக்கை இருந்தார், விசிகா வரும், சிபிஎம் சிபிஐ இவங்கெல்லாம் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தார். பட் அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதாவது நம்ம கடந்த வீடியோலையுமே சொல்லியிருப்போம், ஆஹ் முதல்வர் வந்து தன் கூட்டணி கட்சியில தக்க ரொம்ப கரெக்டா வச்சிருக்காரு. ஆஹ் இந்த கூட்டணி வந்து நீங்க இந்த கூட்டணி வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். எனக்கு தெரிஞ்ச இந்த கூட்டணி திமுக கூட்டணி வந்து இந்த கூட்டணி வந்து பெரிய கூட்டணிகளா இருக்கும். ஆனா இம்பாக்ட் வந்து ரொம்ப கம்மிங்க. ஏன்னா ஆஹ் பிரச்சாரம் எப்படி கொண்டு போவாங்க, ஆஹ் நயினார் நாகேந்திரன் பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் பாலிடிக்ஸ், அவர் வந்து ரொம்ப ஹார்டாலாம் இது பண்ண மாட்டார், சாஃப்டா எல்லா இதுவுமே கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். அதனாலதான் இந்த தலைமையும் கொண்டு வந்திருக்காங்க. ஆஹ் அது மாதிரி பாத்தீங்கன்னா உம் அமித்ஷா வந்துட்டாரு, நம்ம வெற்றி பெற்றோம் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு இருக்கு எல்லா மாநிலத்திலையும் இது. ஆனா தமிழ்நாட்டுல அது நடக்கிறதுக்கு நீங்க தமிழ்நாடோட அரசியல் அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரே வேறங்க. அவரு என்னென்னவோ லாஸ்ட் எலெக்ஷன்ல பாருங்க, இப்ப எல்முருகனுக்கு ஒரு பதவி கொடுத்து அது எதுக்காக அதை பண்ணாங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சரை நம்ம மாத்துவோம்னு பார்த்தாங்க. ஆனா இங்க அந்த ஸ்ட்ரக்சர் மாத்தவே முடியாது. இங்க வந்து ஆஹ் உதாரணத்துக்கு திராவிட கட்சிகள், அதாவது ரெண்டு கட்சி திமுக அதிமுக இருக்கிற வரைக்கும் இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அது வரைக்கும் இந்த கட்சி இப்படிதான் கொண்டு தன்னுடைய மகனை வந்து பாத்தீங்கன்னா செயல் தலைவரா வந்து மாற்றிருக்காரு. இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கான நிச்சயமாக அரசியல் இருக்கு. பாஜக ஆஹ் அந்த கூட்டணியில இப்ப ஒரு உதாரணத்துக்கு க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, பாஜகவுக்குன்னு ஒரு சீட்டை ஒதுக்கிட்டு அதிமுக அந்த பாஜக கூட்டணியில அமமுக, ஆஹ் அதுக்கப்புறம் அமமுகவுக்கு ஒரு சீட்டை அவங்க ஒதுக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் அதை வந்து இபிஎஸ் அதை ஏத்துக்கல. ஆஹ் அதே போலதான் இந்த வாட்டி இவங்க பண்ணலான்னு பார்த்தாங்க. இவங்க இந்த வாட்டி என்ன பண்ணாங்கன்னா ஏடிஎம்கே ஒண்ணு, அதுக்கப்புறம் என்டிஏ அலைன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி அலைன்ஸ், இவங்க ஒரு கூட்டணி இது பண்ணி இது பண்ணலான்னு பார்த்தாங்க. ஆனா இது மருத்துவர் ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா சாணக்கியர், அவருக்கு எல்லாமே தெரியும். இன்னைக்கு ஆஹ் எப்படி சொல்றதுன்னா ரொம்ப பழமை வாய்ந்த அரசியல் தலைவர் அவரும். ஆஹ் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா குடும்பத்துல வந்து பிரச்சனை இருக்கு, அவங்க குடும்பத்துல பிரச்சனை, அவங்க குடும்பத்துல பிரச்சனை வர வாய்ப்பே குறைவு. ஏன்னா உம் அவங்க குடும்பத்துல என்னதான் பிரச்சனை வந்தாலும் நீங்க வந்து பிரச்சனை வந்து ரெண்டு பேர் பிரிஞ்சு போயிடுவாங்க, தனி கட்சி ஆரம்பிச்சாங்க, அதெல்லாம் வாய்ப்பு குறைவுங்க. ஏன்னா ஆஹ் ரெண்டு விஷயம் சொல்றேன். தமிழ்நாட்டுல ரெண்டு குடும்பத்தை வந்து யாராலையுமே ஒரு எப்படின்னா, உதாரணத்துக்கு கலைஞர் குடும்பம், கலைஞர் குடும்பம் ஒரு பெரிய குடும்பம். அந்த பெரிய குடும்பத்தை வந்து கலைஞர் கட்டி கோ கட்டுக்கோப்பா வச்சு இந்த எடுத்துட்டு போறது ரொம்ப கஷ்டம். அதை வந்து ரொம்ப சாணக்கியத்தனமா ஒரு சாமர்த்தியத்தனமா பண்ணாரு. அதே போலதாங்க மருத்துவர் ராமதாஸ் அவருடைய குடும்பத்தையுமே அது மாதிரிதான். நீங்க ஆஹ் நிறைய பொங்கல் விழான்னு ஒண்ணு அவங்க வீட்டுல பண்ணுவாங்க, வருடம் வருடம் பொங்கல் விழான்னு. அதுல பாத்தீங்கன்னா இருக்கிற அவங்க சொந்த பந்தம் எல்லாருமே வந்து அந்த பொங்கல் விழால வந்து நிறைய பேருக்கு எல்லாமே என்ன பண்றாங்கன்னா அரசியல்ல பேசும்போது எங்க அவங்களுக்கு பதவி தரல, இவங்க பதவி, எல்லாருமே அவங்கள பொறுத்த வரைக்கும் கூடி உட்கார்ந்து அம்மையார் சரஸ்வதி அவங்க பேசுனாங்கன்னா எல்லாருமே அக்செப்ட் பண்றாங்க. அது மருத்துவராக இருந்தாலும் சரி, அவருடைய மகனாக இருந்தாலும் சரி, அவர் அவர்களுடைய மகளாக இருந்தாலும் சரி, அம்மையாருக்கு அவ்வளோ ஒரு ப அங்க பவர் இருக்கு. அது வந்து நிறைய அரசியல் பேசுறவங்களுக்கு தெரியல. எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா இங்க அவங்களுக்கு பிரச்சனை, தனி கட்சி தொடங்கிடுவாரு அன்புமணி, பனையூர்ல தொடங்க போறாருலாம் வாய்ப்பு குறைவுங்க. அவரை மீறி இவர் எதுவும் செய்ய மாட்டார். அது வந்து ஆஹ் கூட அதே போல அவங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே மருத்துவரை மீறி எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர் அவர் உருவாக்கின கட்சி, அவரோட கட்டமைப்பு, அவர் அவரை பத்தி நீங்க அவர்கிட்ட தெளிவா பேசுனீங்கன்னா கண்டிப்பா அவருடைய கட்டமைப்பு என்னன்றது தெரியும். நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன், அதனால நான் அதை சொல்றேன். ஏன்னா அந்த கட்டமைப்பு அவர் இன்னமும் ஸ்ட்ராங்கா வச்சிருப்பாரு. ஆஹ் அவர் இருக்கும் வரை பாமக எந்த ஒரு பிளவும் சந்திக்காது. அடுத்தது பொன்முடி, பொன்முடி அமைச்சர் பொன்முடியோட பதவி பறிப்பு, கட்சி பதவி பறிக்கப்பட்டது. இந்த விஷயம் பாத்தீங்கன்னா அவர் சென்னையில தேனாம்பேட்டையில ஒரு ஒரு வாரத்துக்கு முன் முன்பு இந்த விஷயம் பேசியிருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு இண்டோர்ல தான் பேசியிருக்காரு. இண்டோர்ல பாத்தீங்கன்னா ஒரு நூறு பேர் இருந்திருக்காங்க. திராவிட கழகத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மீட்டிங். இந்த மீட்டிங்ல பேசும்போது அது இன்று அது வைரல் ஆயிடுச்சு. இந்த ஆறு நாள் கழிச்சு அது வைரல் ஆயிருக்கு. அது வைரல் ஆனது கூட அவருக்கு அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அவருடைய ப அவர் வீட்டுல இருந்து ஒரு அரசு நிகழ்ச்சிகளுக்கு, அதாவது கட்சியில இன்னைக்கு என்னென்ன நிகழ்ச்சி இருக்கு செல்லத்துக்காக திருக்கோயிலூர் அவருடைய சொந்த தொகுதிக்கு போயிருக்கும் போதும் திடீர்னு ஒரு அறிவிப்பு வருது. அப்புறம் உடனே அந்த நிகழ்ச்சியெல்லாம் ரத்து பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் மறுபடியும் சென்னைக்கு முதலமைச்சரை சந்திக்க சென்றிருந்தார். அதுலயுமே அவரு அது விளக்கம் கொடுத்திருப்பாரு. ஏன்னா மீடியா எப்படிலாம் பண்ணதுன்னு பாத்துங்க, ஒரு அதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கு. ஆஹ் குறிப்பாக இன்று தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் க பின்பு பின்பு ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கு. ஓகேங்களா? ஆஹ் இன்னும் என்ன நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஆர் எஸ் எஸ் வந்து நயினார் நாகேந்திரன் அவர் நயினார் அக்செப்ட் பண்ணாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆர் எஸ் எஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஜெயிக்கணும்ன்றதுல அவங்க தெளிவா இருப்பாங்க. ஐ மீன்ஸ் அவங்க ஜெயிக்கணும்ன்றதுல அவங்க தெளிவா இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து நாங்க பதவிக்கு வரணும், இவங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்க பதவிக்கு வரணும். நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா எச் ராஜா இருக்காரு. எச் ராஜா ஒரு ரொம்ப சீனியர் மோஸ்ட் லீடர், பிளஸ் அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவர். ஆனா அவர் இருக்கும்போது தமிழிசைக்கு பதவி கொடுத்தாங்க, எல் முருகனுக்கு கொடுத்தாங்க, அண்ணாமலை கொடுத்தாங்க, இப்ப நயினார் நாகேந்திரன் கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது இது இதை என்னைக்குன்னா ஒரு நாள் எகுத்து குரல் கொடுத்திருக்காரா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் ஓட கட்டமைப்பு அப்படி இருக்கும். அவங்களோட கட்டமைப்பு ரொம்ப வலுவாக, அவர்கள் பொறுத்தவரை பாஜக மற்றும் இந்துத்துவா சித்தாந்தங்கள், குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர் ப சிதம்பரத்துடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் ஒரு இன்டர்வியூ பேட்டியில தெளிவா சொல்லியிருப்பாரு. ஆஹ் பாஜகவோட கட்டமைப்பு பாத்தீங்கன்னா கிளை அமைப்புன்னு சொல்லக்கூடிய ஏபிவிபி, இந்துத்துவா கட்சி, விஸ்வ இந்து பரிஷத், மாதிரி பல கட்சிகள் இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. பாஜக இன்னைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது நமக்கு மறைமுகமா பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியாம. பட் பாஜக அவங்களோட ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு வெற்றி வருமான்றது பார்ப்போம். ஆஹ் அதே போல பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்கால்ல பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி தொடர்ந்து நாலாவது முறையாக முதல்வராக பதவி வகித்து வந்துட்டு இருக்காங்க. மீண்டும் அவர்கள் போட்டியிடுவதற்கு முதல்வராக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு குறைவு. ஏனென்றால் சிபிஐஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பாத்தீங்கன்னா தற்போது ஒரு அரசியல் இதுவரை பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இந்தியா வரலாறுலேயே இல்லையே எந்த இதுலையுமே அவங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வச்சது கிடையாது. ஆனா இப்ப வெஸ்ட் பெங்கால்ல பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி முதல் முறையாக வச்சு ப பல்வேறு தேர்தல் வியூகங்களை மேற்கொண்டு வராங்க. இது வந்து யாருக்கு சாதகமா இருக்குன்னா பாஜகவுக்கு சாதகமா இருக்கும். கடந்த தேர்தலில் பாஜக எதிர்கட்சி இது வந்தாங்க. இந்த தேர்தலில் பாஜக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பாஜக வெஸ்ட் பெங்கால்ல இந்த இந்த முறை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா இது வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணல. அது அது நிறைய பேர் என்ன சொன்னாங்க, விட்டு விட்டு பேசுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. உங்களோட சஜஷன்ஸ் எல்லாமே எனக்கு கால் பண்ணி சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். என்னன்னா நான் எந்த ஒரு பேப்பர் வச்சும் பேசுறேன், நான் என் மனசுல தோன்றது நான் இன்னைக்கு பேசணும் ஒரு நாலு டாபிக் பேசலான்றது. ஏன்னா எனக்கு என்னன்னா பொலிட்டிக்கல் வந்து பாத்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு night two three o'clock வரைக்கும் நான் முழிச்சிட்டு இருந்து எல்லா அரசியலும் தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு கத்துக்கணும் அப்படின்ற அதுல தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு பகிர்றேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதனால இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இதை ப்ரிப்பேர் பண்ணியோ எதுவுமே கிடையாது. நான் மட்டும் எனக்கு தெரிஞ்சதை என் மனசுக்குள்ள இருக்கிறத சொல்றேன். வியூஸ்மே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா போகுது. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, தெரியாத விஷயத்த அவங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா அரசியல் பொறுத்தவரை பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கு நாளுக்கு நாள். அனைவருக்கும் நன்றி.